பொதுவான வினாக்கள், தொடுக்கப்பட்ட வினாக்களே நம்ம வினை வினாக்களுக்குள்ளே மாறி மாறி போக வேண்டாம். யாருக்கும் ஆகமதாரிகள் இருந்தால் மட்டும் சொல்லுங்கள். கேட்டவங்க சீடர்கள் உயர்வாக உன்னதமாக சபையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே திருப்பி திருப்பி வேண்டுகோள் வந்து மாறி மாறி வினை நிலைக்குள்ளே போக வேண்டாம். எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றா அதுக்குண்டான கால சூழல்கள் வரும்போது அவங்க அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு உயர்வாக குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறதுனால சொல்லுதோம். அதனால் இருந்துக்கிட்டு எல்லா விஷயங்களும் கவனிக்கப்படுது, பார்க்கப்படுது. உயர் சபையோட சூட்சமத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேயே, உயர்வாக தெரிஞ்சுக்கிட்டேயே. இது இந்த உரைக்குள்ளே போய் தெரியாத விஷயம் கிடையாது. எல்லா சூட்சமத்தையும் சொல்லிட்டாங்க. அதன் வழி பயணப்படையில் எல்லா விஷயங்களும் இருக்கும். ஆகமதாரி எதுவும் இருந்தால் பின்னாடி கேட்டுக்கோங்க. இப்போ ஆன்மீக விஷயங்கள் எது இருந்தால் ஒன்று ரெண்டு கேள்வி கேட்டுக்கிட்டு அகத்திய பெருமான் ரொம்ப ஆற்றல் இன்னைக்கு பயங்கர ஆற்றலில் வந்து ஆசி சொன்னதுனால கொஞ்சம் கம்மியாக கேட்டுட்டு அதுக்குண்டான விஷயங்களை அடுத்த விஷயங்களை பார்ப்போம். யாரும் கேட்க கேட்கல ஆன்மீக விஷயங்கள்.
படையலிட்டு அற்புதமாய் வணங்கலாம் சீடனே. அவ்வுணவு தயார் நிலையிலே கதிரவனை வணங்கி அத்தலத்திலிருந்து ஆற்றுகின்ற பொழுது பஞ்சபூதங்கள் எல்லாம் ஒன்றாக கலந்திருந்து யாவருக்கும் அருள்பாலிக்கும் பிரபஞ்ச மகாசபை சீடர்களையும் தொடர்பாளர்களையும் தொண்டர்களையும் பொறுத்தமட்டில் அற்புதமாக அவ்வுணவுதனை பரிமாறுவதுகின்ற அத்தகைய வெப்பத்தினை வெப்பத்தினை உருவாக்குவதையே அகத்தியன் என்று யாம் நல்லாசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபை சீடர்கள், தொண்டர்கள், தொடர்பாளர்கள், சீடர்கள் யாவருடைய இல்லங்களிலும் நடைபெறும் அற்புதமான அத்தகைய தை திருநாளில் அகத்தியன் வந்து அகமகிழ்வோடு உணவருந்துவோம் சூட்சமத்தில் என்று உரைப்போம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
அதனை அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மகா சபையினுடைய ஆற்றல் கொண்ட பரிசே அதுதான். இல் சபைகளை இல்லங்களை இல் சபையாக மாற்றி இல் சபைதனில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களில் இருக்கும் அவரவர்கள் மழலையர்கள் அவரவர்களுடைய வாரிசுகளின் உடல்களில் சரீரங்களில் நுழைந்திருப்போம் அகத்தியம்
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
என்றுரைத்து அகமகிழ்வோடு தொடுத்த வினாவிற்கு விடை பகிர்ந்து அமர்கின்றோம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.